வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் புகழ்பெற்ற nobel விருதாளர்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு argon gas. இந்த தலைப்பு குறித்து நம்முடன் உரையாட இரண்டு மாணவர்கள், அவர்களை அறிமுகம் செய்தோம்.
Myself, I'm Romistika, studying 10th standard. My aim is I want to be IIT professor.
Myself, I'm Nityashree. I'm studying in 10th standard. I want to become a pilot.
Argon gas பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
Argon gas என்பது என்ன சார்?
அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய மூன்றாவது முக்கியமான கேஸ், ஒரு இனர்ட் கேஸ்ன்னு சொல்றாங்க. என்ன சொல்றது, அதிக செயல்திறன் குறைந்த ஒரு கேஸ் அப்படிங்கிறதுல இனர்ட் கேஸ் சொல்லுவாங்க, அல்லது nobel கேஸ் சொல்லுவாங்க. அது it's a colourless odourless gas. அதனுடைய காமன் யூஸ் பார்த்தீங்கன்னா வெல்டிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஆர்கன் வெல்டிங்கே சொல்லுவாங்க. அந்த அந்த பயன்பாடு இருக்கு. இதுதான் இதனுடைய அடிப்படை அறிமுகம்.
Argon gas பூமியோட அட்மாஸ்பியர்ல இருக்குதா சார்? அதோட அளவு என்ன?
argon gas பூமியில தேர்ட் அபண்டன்ட் கேஸ். அதாவது அதிகமாக, மிக அதிகமாக இருக்கிறது நைட்ரஜன், அடுத்து ஆக்சிஜன், அதுக்கு அடுத்தது argon gas. Nitrogen 78% நம்முடைய அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஏரோட அளவுகளை பிரித்து பார்த்தீங்கன்னா 78% nitrogen, 21% oxygen, 0.94% argon gas இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் ஆச்சரியமான விஷயம், ரொம்ப காலமாக அதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கு. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தான் அதை கண்டுபிடிச்சாங்க.
argon gas பத்தி கண்டுபிடிச்சது யார் சார்? அதோட சயின்டிபிக் எஃபெக்ட்ஸ் என்ன?
argon gas கண்டுபிடிச்சவங்க இரண்டு முக்கியமான சயின்டிஸ்ட். ஒருத்தர் வந்து லார்ட் ரேலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் பிசிசிஸ்ட், இன்னொருத்தர் ஸ்காட்டிஷ் chemist வில்லியம் ராம்சே. இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சாங்க. ரெண்டு பேருடைய மியூச்சுவல் பங்கு அதில் இருக்கு. இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் கேட்டீங்க, மிக முக்கியமாக பீரியாடிக் டேபிள். பீரியாடிக் டேபிள் தான் தனிமங்களை வகைப்படுத்திய டேபிள்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து nobel கேஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேட்டகரி ரொம்ப காலமாக விடுபட்டிருந்தது. அப்படி ஒரு கேட்டகரி விடுபட்டிருக்குங்கிறத புரிய வச்சு அதை ஆட் பண்ண வச்சதுல இந்த விஞ்ஞானிகளுக்கு பெரும் பங்கு இருக்கு.
argon gas எப்படி கண்டுபிடிச்சாங்க சார்?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பெரிமெண்ட் தான். லார்ட் ரேலே என்ற ஒரு பிசிசிஸ்ட் ஒரு முக்கியமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார்.
வாயுக்களுடைய ஒரு அதனுடைய அடிப்படை என்ன, அதனுடைய அணு எடை என்ன அப்படிங்கிறத ஒரு ப்ரெசைஸாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பிரத்யேகமான ஆராய்ச்சியில் அவர் ஈடுபட்டிருக்கார். என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு வியப்பு. அதாவது நைட்ரஜனை அட்மாஸ்பியர்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது உள்ள எடையும் நைட்ரஜனை அம்மோனியா டிகம்போசிஷன்லேருந்து பெறும்போது கிடைக்கிற எடையும் வித்தியாசமாக இருக்குது. அட்மாஸ்பியர்லேருந்து கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் கொஞ்சம் கூடுதல் எடையோடு இருக்கு. அப்போ அவருக்கு ஒரு டவுட்டு, இது வந்து இந்த அட்மாஸ்பியர்லேருந்து நைட்ரஜன் எடுக்கும்போது ஏதோ ஒரு அடிஷனல் போர்ஷன் அதில் இருக்கிற மாதிரி தெரியுது, அது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, யாராவது chemist வந்து இதை கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போது அவருடைய இந்த வினாவுக்கு விடையளிக்க வந்தவர் தான் William Ramsay, chemist, Scottish chemist. அவர் பல ஆய்வுகள் செய்து அவரு கண்டுபிடிச்சு சொன்னாரு, இதில் வந்து கூடுதலாக ஆர்கன் என்ற ஒரு வாயு சேர்ந்ததுனால தான் நைட்ரஜனுக்கு இந்த கூடுதல் எடை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. இந்த கண்டுபிடிப்பு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குது. ஏன்னா இதை கண்டுபிடிச்ச உடனே வில்லியம் ராம்சே வந்து இது வந்து ஒரு இனர்ட் கேஸ், nobel கேஸ் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதிக செயல்திறன் குறைந்த அப்படிங்கிற ஒரு கேட்டகரைசேஷன் கொடுக்குறாங்க. பட் வில்லியம் ராம்சே இதை மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வேற சில nobel கேஸையும் கண்டுபிடிச்சார். அவர்கள் கண்டுபிடித்த இந்த புதிய வாயுக்கு ஆர்கன் அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆர்கோஸ் அப்படின்னு சொன்னா இனர்ட், அதிக செயல்திறன் இல்லாத அப்படிங்கிற அர்த்தத்தோடு ஆர்கன் என்ற பெயர் கொடுக்குறாங்க. இந்த கண்டுபிடிப்பு அறிவியல் துறையில், இயற்பியல் அண்ட் வேதியியல் துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குது, பெரிய வியப்பையும் உருவாக்குது. ஏன்னா இதுவரை உள்ள தனிம அட்டவணையே மாற்றி அமைக்கும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் மிக்கதான் அந்த கண்டுபிடிப்பு இருக்கு.
argon gas கண்டுபிடிச்சதுக்காக அவங்களுக்கு எந்த year sir Nobel prize issue பண்ணாங்க?
ரெண்டு பேருக்குமே 1904 nobel பரிசுகள் தரப்பட்டன. Lord Rayleigh 1904 physics Nobel பரிசை பெற்றார். William Ramsay 1904 chemistry Nobel பரிசை பெற்றார்.
argon gas கண்டுபிடிப்பு பீரியாடிக் டேபிள் என்னென்ன சேஞ்சஸ் சார் கொண்டு வந்தது?
சொன்னேன் இல்லையா, இது வந்து வெறும் ஒரு argon gas பற்றிய கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, அவர்கள் வந்து nobel கேஸ் என்ற ஒரு பிரிவையே கண்டுபிடிக்கிறார்கள். பர்டிகுலராக வில்லியம் ராம்சே வந்து அடுத்தடுத்து helium, neon, krypton, xenon, radon இந்த மாதிரி அடுத்தடுத்து nobel கேஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால மிக குறைந்த காலகட்டத்தில் இந்த nobel கேஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கண்டுபிடிக்கப்படுது. அவங்க அது மட்டும் இல்லாமல் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, பீரியாடிக் டேபிளில், அதாவது தனிம அட்டவணையில் இந்த nobel கேஸ் கேட்டகரியே விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பிரிவை அதில் சேர்க்க வேண்டிய தேவையை சொல்றாங்க. ஸோ அப்போ இருந்து தனிம அட்டவணையோட பேட்டர்னே மாற்றப்படும். தனிம அட்டவணையுடைய குரூப் 18 அதில் வந்து 7 nobel gases சேர்க்கப்படுது. ஸோ ஒரு மிகப்பெரிய எப்பாக் மேக்கிங் சேஞ்சஸ்ன்னு சொல்லலாம். தனிம அட்டவணையை மாற்றி அமைக்கிறது இந்த கண்டுபிடிப்பு.
argon கேஸோட யூசஸ் அண்ட் இம்பார்ட்டன்ஸ் என்ன சார்?
அட்மாஸ்பியரில் தேர்ட் அபண்டன்ட் கேஸ், அதே நேரத்தில் மிகவும் பயனுள்ள கேஸாகவும் இருக்குது. பல்வேறு பயன்பாடுகள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் ஒன்று ஃப்ளோரசன் டியூப் லைட்ஸில் argon gas பயன்படுத்துகிறாங்க. அடுத்து ரேடியோ டியூப்ஸில் argon gas பயன்படுத்துகிறாங்க. ஆர்க் வெல்டிங் அதில் argon gas பயன்பாடு இருக்குது. Fabrication of metals like titanium, uranium இதுலேயும் argon gas பயன்படுத்தும். ஒரு மிக பயனுள்ள கேஸ். இரண்டு அறிவியலாளர்கள் கண்டுபிடித்த இந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்பது அறிவியல் உலகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிச்சு. ஸோ இன்று இந்த இரண்டு அறிவியலாளர்கள் பற்றி விரிவாக தெரிந்து கொண்டோம். argon gas கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டோம். இன்னொரு கண்டுபிடிப்பு பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.